கலித்தொகை - பாலைக் கலி இதழில் குறை காட்டாது அறன் அறிந்து ஒழுகிய தீதிலான் செல்வம் போல் தீம் கரை மரம் நந்த பேதுறு மட மொழி பிணை எழில் மான் நோக்கின் மாதரார் முறுவல் போல் மணமௌவல் முகை உழ்ப காதலர் புணர்ந்தவர் கதுப்பு போல் கழல்குபு தாதொடும் தளிரொடும் தன் அறல் தகை பெற பேதையோன் வினை வாங்க பீடு இலா அரசன் நாட்டு ஏதிலான் படை போல இருத்தந்தது. இளவேனில் நிலம் பூத்த மரமிசை நிமிர்பு ஆலும் குயில் எள்ள நலம் பூத்த நிறம் சாய் நம்மையோ மறந்தைக்க கலம் பூத்த அணியவர் காரிகை மகிழ் செய்ய புலம் பூத்து புகழ்பு ஆனா கூடலும் உள்ளார்கொல். கண்மிசை மயில் ஆல கரங்கி ஊர் அலர் தூற்ற தொல் நலம் நனிசாய் நம்மையோ மறந்தைக்க ஒண்ணாதார் கடந்து அடுவும் உரவு நீர் மா கொன்ற வெண் வேளான் குன்றின்மேல் விளையாட்டும் விரும்பார்கொல். மை எழில் மலர் உண்கண் மறு ஊட்டி மகிழ் கொள்ள பொய்யினால் புரி உண்ட நம்மையோ மறந்தைக்க தைய மகளிர் தம் ஆயமோடு அமர்ந்து ஆடும் வையைவார் உயர் எக்கர் நுகர்ச்சியும் உள்ளார்கொல் என ஆங்கு நோய் மலி நெஞ்சமொடு இணையல் தோழி. நாம் இல்லாப் புலம்பாயின் நடுக்கம் செய் பொழுதாயின் காமவேள் விழவாயின் கலங்குவள் பெரிது என ஏமுறு கடுந் திண் தேர் கடவி நாம் அமர் காதலர் துணை தந்தார் விரைந்தே. ஈகை குணம் உள்ள நல்ல மனிதனின் செல்வம் போல ஆற்றங்கரையோர மரங்கள் தழைத்து வளர்ந்தன. மனதைக் கவரும் இனிமையான பேச்சுக்களையும் மான் போன்ற அழகிய பார்வையையும் கொண்ட பெண்களின் புன்னகையைப் போல மணம் வீசும் காட்டு மல்லிகைப் பூக்களின் அரும்புகள் மலர்ந்தன. காதலருடன் கூடிய பெண்களின் கூந்தல் போல மகரந்த தூளும் தளிர்களும் உதிர்ந்து குளிர்ந்த நீர் அழகு பெற்றது. ஆனால் அறிவில்லாதவர்கள் ஆட்சி செய்ய வலிமையில்லாத அரசனுடைய நாட்டில் பகைவரின் படை நுழைவது போல இளவேனில் காலம் வந்து சேர்ந்தது. இதை பார்த்த தலைவி துன்பமடைந்து தன் தோழியிடம் சொல்கிறாள், பூக்கள் பூத்த மரங்களில் உயரமாக பறந்து பாடும் குயில்கள் என்னை கேலி செய்ய என் அழகு எல்லாம் வாட அவர் நம்மை மறந்துவிட்டாரோ? பல அணிகலன்களை அணிந்த அழகிய பெண்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய பொலிவு பெற்று புகழ் குறையாத மதுரை மாநகரில் அல்லது கூடலில் நாம் கழித்த நாட்களை அவர் நினைக்கவில்லையோ? பாறைகள் மேல் மயில்கள் ஆடும் வேளையில் ஊரார் எல்லோரும் சத்தமாக பழிச்சொல் பேச என் பழைய அழகு எல்லாம் மிகவும் கெட்டுப் போக அவர் நம்மை மறந்து விட்டாரோ? பகைவர்களை வென்று அழிக்கும் ஆற்றல் மிக்க யானையைக் கொன்ற வெற்றிவேல் கொண்ட முருகப்பெருமானின் மலையில் நாம் விளையாடிய நாட்களையும் அவர் விரும்பவில்லையோ?
மையிட்டு அழகிய மலர் போன்ற கண்களை உடைய மற்ற பெண்களுடன் மகிழ்ச்சி கொண்டாடி பொய்களால் என்னை பிரிந்த அவர் நம்மை மறந்து விட்டாரோ? தை மாதத்தில் பெண்கள் தங்கள் தோழிகளுடன் சேர்ந்து விளையாடும் வைகை ஆற்றின் நீண்ட உயர்ந்த மணல் மேடுகளில் நாம் அனுபவித்த மகிழ்ச்சியையும் அவர் நினைக்கவில்லையோ என்று தலைவி வருந்திய போது தோழி அவளுக்கு ஆறுதல் கூறுகிறாள். துன்பம் நிறைந்த நெஞ்சத்துடன் இப்படி வருந்தாதே தோழியே. சுருக்கம்: இளவேனில் காலத்து அழகைக் கண்ட தலைவி தன் காதலன் பழைய இன்ப நினைவுகளை மறந்து தன்னை பிரிந்து விட்டாரோ என்று எண்ணி தோழியிடம் வருந்துகிறாள். தனது அழகு வாடியதாகவும் அவர் பிற பெண்களுடன் மகிழ்வதாகவும் எண்ணிப் புலம்புகிறாள். ஆனால் தோழி காதலன் அவளது தனிமையையும் இளவேனில் காலத்து துன்பத்தையும் உணர்ந்து விரைந்து தன் தேரில் வந்துவிட்டதாகக் கூறி ஆறுதல் அளிக்கிறாள். இதன் மூலம் தலைவியின் துயரம் நீங்கி காதலரின் வருகையால் மகிழ்ச்சி பொங்குகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.